வணக்கம். Manarkeniயில் TNPSC பொது தமிழில் TNPSC new சிலபஸில் அலகு 4ல் 10 கேள்விகள் தேர்வில் கேட்கப்படும். 6ஆம் வகுப்பு கலைச்சொற்கள் முழுவதும். வலஞ்சுழி கிளாக் வைஸ், வலஞ்சுழி கிளாக் வைஸ். இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ். இணையம் இன்டர்நெட், இணையம் இன்டர்நெட். குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச். தேடுபொறி சர்ச் இன்ஜின், தேடுபொறி சர்ச் இன்ஜின். தொடுதிரை டச் ஸ்கிரீன், தொடுதிரை டச் ஸ்கிரீன். கண்டம் கான்டினென்ட், கண்டம் கான்டினென்ட். தட்பவெப்பநிலை கிளைமேட், தட்பவெப்பநிலை கிளைமேட். வானிலை வெதர், வானிலை வெதர். வலசை மைக்ரேஷன், வலசை மைக்ரேஷன். புகலிடம் சானிட்டரி, புகலிடம் சானிட்டரி. புவியீர்ப்பு புலன் கிராவிடேஷனல் ஃபீல்ட், புவி ஈர்ப்பு புலன் கிராவிடேஷனல் ஃபீல்ட். செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆய்வு சர்ச், ஆய்வு சர்ச். மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர். கோள் பிளானட், கோள் பிளானட். ஔடதம் மெடிசன், ஔடதம் மெடிசன். எந்திர மனிதன் ரோபோட், எந்திர மனிதன் ரோபோட். செயற்கைக்கோள் சேட்டிலைட், செயற்கைக்கோள் சேட்டிலைட். நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ். கல்வி எஜுகேஷன், கல்வி எஜுகேஷன். அஞ்சல் மெயில், அஞ்சல் மெயில். ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல், ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல். குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க். மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல். மின் நூலகம் லைப்ரரி, மின் நூலகம் லைப்ரரி. மின் புத்தகம் இ புக், மின் புத்தகம் இ புக். மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர். மின் இதழ்கள் இ மேகசின், மின் இதழ்கள் இ மேகசின். மின் தூக்கி லிஃப்ட், மின் தூக்கி லிஃப்ட். நல்வரவு welcome, நல்வரவு welcome.
ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ். ஒப்பனை மேக்கப். ஒப்பனை மேக்கப். சில்லுக்கள் சிப்ஸ். சில்லுக்கள் சிப்ஸ். சிற்றுண்டி டிஃபன். சிற்றுண்டி டிஃபன். பண்டம் கமாடிட்டி. பண்டம் கமோடிட்டி. கடற்பயணம் வாய்லேஜ். கடற்பயணம் வாய்லேஜ். பயணப் படகுகள் ஃபெரிஸ். பயணப் படகுகள் ஃபெரிஸ். தொழில் முனைவோர் என்டர்பிரனர். தொழில் முனைவோர் என்டர்பிரனர். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். பாரம்பரியம் ஹெரிட்டேஜ். கலப்படம் அடல்ட்ரேஷன். கலப்படம் அடல்ட்ரேஷன். நுகர்வோர் கன்சியூமர். நுகர்வோர் கன்சியூமர். வணிகர் மர்ச்சன்ட். வணிகர் மர்ச்சன்ட். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். நாட்டுப்பற்று பேட்ரியாட்டிசம். இலக்கியம் லிட்ரேச்சர். இலக்கியம் லிட்ரேச்சர். கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. கலைக்கூடம் ஆர்ட் கேலரி. மெய் உணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. மெய் உணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. அறக்கட்டளை ட்ரஸ்ட். அறக்கட்டளை ட்ரஸ்ட். தன்னார்வலர் வாலண்டியர். தன்னார்வலர் வாலண்டியர். இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ். சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைடன்ஸ். சாரண சாரணியர் ஸ்கவுட்ஸ் அண்ட் கைடன்ஸ். சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர். சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர். மனிதநேயம் ஹியூமானிட்டி. மனிதநேயம் ஹியூமானிட்டி. கருணை மர்சி. கருணை மர்சி. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன். நோபல் பரிசு நோபல் பிரைஸ். நோபல் பரிசு நோபல் பிரைஸ். சரக்குந்தி லாரி. சரக்குந்தி லாரி. இது மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.